காகித சக்தி செய்திகள்.
காகித சக்தி செய்திகளுக்காக செய்திகள் வாசிப்பவர் பா. சவுந்தரராஜன்.
சென்னை பல்கலைக்கழகம் சார்பில் நடைபெற்ற பட்டமளிப்பு விழாவில் திருவள்ளூர் டி.ஆர்.ஆர்.பி.சி உயர்நிலைப்பள்ளி ஆசிரியரான பா.சீனிவாசன் அவர்களுக்கு தமிழக ஆளுநர் ஆர்.என். ரவி டாக்டர் பட்டம் வழங்கி கௌரவித்தார். இரண்டாயிரத்து இருபத்தி மூணாம் ஆண்டில் சென்னை பல்கலைக்கழகத்தில் ஆய்வு நடத்தி வழங்கிய ஆய்வேட்டுக்காக முனைவர் பட்டம் பெற தகுதியின் அடிப்படையில் ஆசிரியர் பா.சீனிவாசன் என்பவருக்கு முனைவர் பட்டத்தை தமிழக ஆளுநர் ஆர்.என். ரவி அவர்கள் ஆசிரியர் பா.சீனிவாசன் அவர்களுக்கு முனைவர் பட்டமான டாக்டர் பட்டத்தை வழங்கினார். எனது நண்பரான டாக்டர் பா.சீனிவாசன் அவர்கள் மேலும் பல விருதுகளையும் பாராட்டுகளையும் பெற வாழ்த்துகிறேன். அன்புடன், காகித சக்தி ஆசிரியர் பா.சவுந்தரராஜன். காகித சக்தி தமிழ் வார செய்தித்தாளுக்கு தொடர்ந்து விளம்பரங்கள் வழங்கி வரும் அனைவருக்கும் நன்றி.